வணக்கம். தந்தியின் Podcast செய்திகளை வாசிப்பது ஜெபஸ்டின். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. போருக்கான காலம் இதுவல்ல என மோடி பேச்சு. உக்ரைனில் இருந்து திரும்பிய மருத்துவ மாணவர்கள் இந்தியாவில் கல்வியை தொடர வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். மின்கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம். வரிகளை உயர்த்தி பொதுமக்கள் மீது சுமைகளை திமுக அரசு அதிகரித்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். அம்பேத்கரும் மோடியும் என்ற புத்தகத்தை வெளியிட்டார் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். விழா அழைப்பிதழில் பெயர் இருந்தும் இசையமைப்பாளர் இளையராஜா பங்கேற்கவில்லை. புதுச்சேரியில் வேகமாக பரவி வரும் ஃப்ளூ காய்ச்சல் எதிரொலி. 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை விடுமுறை அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். உக்ரைனிலிருந்து தாயகம் திரும்பிய மருத்துவ மாணவர்கள் இந்தியாவில் உள்ள தனியார் கல்லூரிகளில் கல்வியை தொடர வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும் என முதலமைச்சர் ஸ்டாலின் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக பிரதமர் மோடிக்கு அவர் எழுதியுள்ள கடிதத்தில், வெளிநாடுகளில் படிப்பை தொடர விரும்பும் மாணவர்களுக்கு ஏதுவாக உரிய கட்டமைப்பினை ஏற்படுத்திட வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். மதுரையின் பொருளாதாரத்தை மேம்படுத்தும் விதமாக டைடல் பூங்கா அமைக்கப்படும் என முதலமைச்சர் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். மதுரையில் தோள் கொடுப்போம் தொழில்களுக்கு என்ற மாநாட்டை தொடங்கி வைத்து பேசிய அவர் இதனை தெரிவித்தார். மேலும் மாட்டுத்தாவணியில் 2 கட்டங்களாக டைடல் பூங்கா அமைக்கப்படும் என்றும் முதல்வர் ஸ்டாலின் தெரிவித்தார். தீபாவளிக்கு 250 கோடி ரூபாய் வரை ஆவின் பொருட்களை விற்பனை செய்ய இலக்கு நிர்ணயிக்கப்பட்டுள்ளதாக பால்வளத்துறை அமைச்சர் நாசர் தெரிவித்துள்ளார். தீபாவளியை முன்னிட்டு ஆவினில் புதிதாக சேர்க்கப்பட்டுள்ள 9 வகையான சிறப்பு இனிப்பு வகைகளை சென்னையில் அமைச்சர் நாசர் அறிமுகம் செய்து வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், இந்த இனிப்பு வகைகள் சிங்கப்பூர், மலேசியா உள்ளிட்ட வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட உள்ளதாக கூறினார். வெளிநாட்டிற்கு படிக்கவோ வேலைக்கோ செல்பவர்கள் தமிழக அரசின் நலவாரியம் மூலமாக சென்றால் பாதுகாப்பாக இருக்கும் என அமைச்சர் செஞ்சி மஸ்தான் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் முருங்கம்பாக்கத்தில் செய்தியாளர்களை சந்தித்த அவர் இதனை தெரிவித்தார். போலி பத்திரப்பதிவுகளை ரத்து செய்யும் சட்டம் ஒரு வாரத்திற்குள் நடைமுறைக்கு வரும் என அமைச்சர் மூர்த்தி தெரிவித்துள்ளார். மதுரை ஒத்தக்கடை பகுதியில் உள்ள சொக்கிக்குளம், தல்லாக்குளம் சார்பு அலுவலகங்களில் பத்திரப்பதிவு பணிகள் தொடர்பாக அமைச்சர் மூர்த்தி நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பத்திரப்பதிவில் தாமதம் ஏற்பட இனி வாய்ப்பில்லை என்று கூறினார்.
19 வகையிலான துணை மருத்துவ படிப்புகளுக்கான தரவரிசை பட்டியலை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வெளியிட்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்த ஆண்டு துணை மருத்துவ படிப்புகளுக்கு மொத்தம் 87,764 விண்ணப்பங்கள் பெறப்பட்டுள்ளதாகவும், இது கடந்த ஆண்டை ஒப்பிடுகையில் 2,000 விண்ணப்பங்கள் குறைவு என்றும் கூறினார்.
19 வகையான பட்டம் மற்றும் பட்டய படிப்புகளுக்கு 17,233 இடங்களுக்கு 87,764 மனுக்கள் பெறப்பட்டிருக்கிறது. இந்த மனுக்களை பொறுத்தவரை தொடர்ந்து கவுன்சிலிங், ஆன்லைன் கவுன்சிலிங் வருகிற புதன்கிழமை தொடங்குகிறது. புதன்கிழமை தொடங்கி தொடர்ச்சியாக 10 நாட்கள் இந்த கவுன்சிலிங் ஆன்லைனில் நடத்தப்படவிருக்கிறது.
தமிழகத்தில் திமுக குடும்ப ஆட்சி நடத்தி கொண்டிருப்பதாகவும் ஊழல் நிறைந்துள்ளதாகவும் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி குற்றம் சாட்டியுள்ளார். மின்கட்டண உயர்வுக்கு எதிராக செங்கல்பட்டில் அதிமுக சார்பில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் உரையாற்றிய எடப்பாடி பழனிசாமி இவ்வாறு தெரிவித்தார்.
முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்திலே ஆட்சி செய்யவில்லை. குடும்ப ஆட்சி இன்னைக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த குடும்ப ஆட்சியிலே மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்கப்பெறவில்லை. குடும்பத்தில் இருக்கிறவர்கள் துறை துறை வாரியாக கொள்ளையடித்துக்கின்ற காட்சி தான் நாம் 15 மாத காலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த ஆட்சியிலே கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் மூன்றும் சரியாக நடக்கிறது.
தமிழகத்தில் அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மருந்து மாத்திரைகள் தட்டுப்பாடு நிலவி வருவதாக முன்னாள் சுகாதாரத்துறை அமைச்சர் விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டையில் செய்தியாளர்களை சந்தித்தவர் இதனை தெரிவித்தார்.
அரசு மருத்துவமனைகளில், அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளில், ஆரம்ப சுகாதார நிலையங்களில் மிகப்பெரிய மருந்து தட்டுப்பாடு நிலவுகிறது. TNMSC செயலிழந்து இருக்கிறது. தமிழ்நாடு மெடிக்கல் சர்வீஸ் கார்ப்பரேஷன் அம்மாவால் உருவாக்கப்பட்ட அந்த அமைப்பு இன்றைக்கு செயலிழந்து இருப்பது மிகப்பெரிய வேதனை கொடுக்கிறது. அரசு முதலமைச்சர் உடனடியாக தலையிட்டு மக்கள் நலனை காக்கக்கூடிய முயற்சிகளில் ஈடுபட்டு உடனடியாக அரசு மருத்துவமனைகளில், ஏழை எளிய மக்கள் பயன்படுத்தக்கூடிய அரசு மருத்துவமனைகளில் மருந்து மாத்திரைகளுடைய இருப்பை உறுதி செய்ய வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன்.
இலங்கை சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்ட 12 நாகை மீனவர்கள் சென்னை வழியாக சொந்த ஊர்களுக்கு சென்றனர். கொழும்பில் இருந்து விமானம் மூலம் சென்னை விமான நிலையம் வந்த மீனவர்களை மீன்வளத்துறையினர் வரவேற்றனர். பின்னர் அவர்கள் அரசு சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட வாகனம் மூலம் சொந்த ஊர்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர்.
தமிழக வனப்பகுதிகளில் உள்ள அந்நிய மரங்களை அகற்ற போர்க்கால அடிப்படையில் தீவிரம் காட்டாவிட்டால் அவை தீவிர தாக்கத்தை ஏற்படுத்தி வனத்தை அழித்துவிடும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் சதீஷ்குமார் மற்றும் பரத சக்கரவர்த்தி அமர்வு அந்நிய மரங்களை அகற்ற ஏன் தீவிரம் காட்டவில்லை என கேள்வி எழுப்பினார். சென்னை மெரினாவில் முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதிக்கு பேனா நினைவுச் சின்னம் அமைக்க மத்திய அரசு முதற்கட்ட அனுமதி வழங்கியுள்ளது. திட்டம் தொடர்பாக பொதுமக்களின் கருத்துக்களை கேட்ட பின் மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியை பெற்று அடுத்த கட்ட பணியை தொடங்கலாம் என மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இந்த நிலையில் மக்கள் நலனில் கவனம் செலுத்தாமல் கருணாநிதியின் புகழ் பாடுவதிலேயே திமுக அரசு முனைப்பு காட்டுவதாக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் விமர்சித்துள்ளார்.
இந்த அரசாங்கத்தை பொறுத்தவரை ஒரே விஷயம் தவறாமல் செஞ்சிட்டு இருக்குன்னா மக்கள் நலனில் வந்து கவனம் செலுத்துறது கிடையாது. ஆனால் அவங்க அப்பாவுடைய புகழ் பாடுற விஷயங்கள் மட்டும்தான் இந்த அரசாங்கம் வந்து தவறாமல் செய்து கொண்டிருக்கிறது.
காலி மதுபான பாட்டில்களை திரும்பப் பெறும் திட்டத்தை தமிழகம் முழுவதும் அமல்படுத்துவது தொடர்பான வழக்கில் அக்டோபர் 11ஆம் தேதி உத்தரவு பிறப்பிக்கப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பான வழக்கு விசாரணையின் போது இந்த திட்டத்தை மாநிலம் முழுவதும் எப்படி அமல்படுத்தலாம் என்பது குறித்து வழக்கறிஞர்களின் ஆலோசனைகளை பெற்றுள்ளதாகவும் அவற்றை பரிசீலித்து அறிக்கை அளிப்பதாகவும் அரசு தரப்பில் தெரிவிக்கப்பட்டது. மத நல்லிணக்கத்திற்கு குந்தகம் விளைவிக்கும் வகையில் ஆ. ராசா பேசியிருப்பதாக OPS கண்டனம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் விடுத்துள்ள அறிக்கையில் எந்த ஒரு மதத்தையும் இழிவுபடுத்தி பேசுவதற்கு யாருக்கும் உரிமையில்லை என குறிப்பிட்டுள்ளார். ஆ. ராசாவின் சான்றிதழில் இந்து என்றுதான் உள்ளது என தெரிவித்துள்ள இந்து மக்கள் கட்சியின் தலைவர் அர்ஜுன் சம்பத் அவரை திமுகவில் இருந்து நீக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். ஆ. ராசா மீது அளிக்கப்படும் புகார்கள் குறித்து போலீசார் நடவடிக்கை எடுக்கட்டும் என திமுக அமைப்புச் செயலாளர் RS Bharathi தெரிவித்துள்ளார். மேலும் OPS, EPS இருவரையுமே ஒன்றாக விமர்சிப்பதாக கூறியுள்ளார். சென்னையில் ஆயுதப்படை காவலர்களுக்கு செல்போன் செயலி மூலம் இதுவரை 9000 நாட்கள் விடுப்பு வழங்கப்பட்டுள்ளதாக சென்னை காவல் ஆணையர் சங்கர் ஜிவால் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 548 போலீசாருக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் காவல் பதக்கங்களை அவர் வழங்கினார். பின்னர் பேசிய அவர், இந்த பதக்கத்தால் சென்னை காவல்துறைக்கு கௌரவமும் மரியாதையும் ஏற்பட்டுள்ளது என கூறினார். பெண்கள் அதிகம் படிக்க வேண்டும் என்பதுதான் திராவிட மாடல் என்று உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி தெரிவித்துள்ளார். சேலம் தனியார் கல்லூரியில் நான் முதல்வன் திட்டம் குறித்து மண்டல அளவிலான பயிற்சிக் கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அவர், தமிழும் ஆங்கிலமும் கட்டாயம் இருமொழிக் கொள்கையில் இருக்கும் என்று கூறினார்.
89க்கும் 64க்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். 64ல படிக்கிறதுக்கு பெண்களுக்கு வாய்ப்பு கிடையாது. 89ல பெண்கள் அதிகமாக படிக்கிற ஒரு வாய்ப்பு உருவாகிறதுன்னு சொன்னால் அதுதான் நம்முடைய தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள் சொல்லுகிற திராவிடியன் மாடல்.
சபரிமலை ஐயப்பன் கோவிலில் புரட்டாசி மாத பூஜைகள் இன்று தொடங்குகிறது. இதையொட்டி கோயில் நடையை திறந்து மேல்சாந்தி பரமேஸ்வரன் நம்பூதிரி தீபாராதனை காட்டினார். இன்று முதல் வரும் 21ஆம் தேதி வரை தினமும் பல்வேறு பூஜைகளுடன் சிறப்பு பூஜைகளும் நடைபெறும். வரும் 21ஆம் தேதி இரவு 10 மணிக்கு கோவில் நடை சாத்தப்படும். ஆன்லைனில் முன்பதிவு செய்யும் பக்தர்கள் அனைவரும் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என தேவசம் போர்டு தெரிவித்துள்ளது. கோயில்களில் தமிழை வளர்க்க புதிய புலவர்களை நியமிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற தமிழ் வழிபாடு குறித்த கருத்தரங்கில் பேசிய அவர், கோயில்களில் ஏற்கனவே அன்னை தமிழில் அர்ச்சனை திட்டம் சிறப்பாக செயல்படுத்தப்பட்டு வருவதாக கூறினார். திருநெல்வேலி மாவட்டம் தோரணமலை முருகன் கோயிலில் விவசாயம் செழிக்க வருணகலச பூஜை நடைபெற்றது. மழை வேண்டியும் விவசாயம் செழிக்கவும் மாதந்தோறும் கடைசி வெள்ளிக்கிழமைகளில் தோரணமலை முருகன் கோயிலில் வருணகலச பூஜை நடைபெறுவது வழக்கம். இதன்படி சந்தனக்காப்பு அலங்காரத்தில் காட்சியளித்த முருகனுக்கு நெல் நாற்று வைத்து வருணகலச பூஜை செய்யப்பட்டது. இதில் ஏராளமானோர் பங்கேற்று தரிசனம் செய்தனர். புதுச்சேரியில் ஃப்ளூ காய்ச்சல் வேகமாக பரவி வருவதால் இன்று முதல் 25ஆம் தேதி வரை 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில் கடந்த 10 நாட்களாக 50% குழந்தைகளுக்கு காய்ச்சல், இருமல், சளி உள்ளிட்ட அறிகுறிகள் காணப்படுவதால் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதாக புதுச்சேரி சுகாதாரத்துறை தெரிவித்துள்ளது. அம்பேத்கரும் மோடியும் என்ற புத்தகத்தை டெல்லியில் நடைபெற்ற விழாவில் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வெளியிட்டார். விழாவில் உச்சநீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி KG Balakrishnan, மத்திய அமைச்சர்கள் அனுராக் சிங் தாக்கூர், எல் முருகன், நடிகை குஷ்பு உள்ளிட்டோர் பங்கேற்றனர். விழா அழைப்பிதழில் பெயர் இடம்பெற்றும் மாநிலங்களவை MP Ilaiyaraaja பங்கேற்கவில்லை. இது தொடர்பாக பேசிய முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த், இளையராஜா ஒரு சில காரணங்களால் பங்கேற்கவில்லை என்றார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு அளிக்கப்பட்ட மதிப்புமிக்க மற்றும் மறக்க முடியாத நினைவுச் சின்னம் மற்றும் பரிசுப் பொருட்களின் மின்னணு ஏலம் இன்று தொடங்குகிறது. இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி, இந்த ஆண்டு 1200 நினைவுப் பொருட்கள் மற்றும் பரிசுப் பொருட்கள் மின் ஏலத்தில் விடப்படுகின்றன என தெரிவித்தார். இன்று பிரதமர் மோடியின் பிறந்தநாள் கொண்டாடப்படுவதை ஒட்டி டெல்லியில் உள்ள ஏர்டார் 2.1 என்ற உணவகம் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் 56 வகையான உணவுகளை 40 நிமிடங்களில் சாப்பிட்டு முடிக்கும் தம்பதிகளுக்கு 8,50,000 ரூபாய் பரிசாக வழங்குவதுடன் கேதார்நாத்திற்கு சுற்றுலா அழைத்துச் செல்லப்படுவார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவையில் விக்ரம் படத்தின் 100வது நாள் கொண்டாட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்ற கமல்ஹாசனுக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பேசிய கமல்ஹாசன், திரைத்துறையினரின் அன்பால் இந்த புகழை எட்டியுள்ளதாக நெகிழ்ந்தார்.
எல்லாருக்கும் என்னை பிடிக்கிற மாதிரி ஏதாவது மந்திரம் பண்ண முடியுமான்னு நினைச்சதுண்டு.
ஏன்னா நிறைய பல லட்சம் பேர் பார்த்தா தானே நட்சத்திரம், ஒரு 10 பேருக்கு மேலே திரும்பி பார்க்க மாட்டேங்கிறாங்களே என்னங்கிற கவலையெல்லாம் பட்டிருக்கேன். அந்த கவலையை நான் அந்த மாதிரி மருந்து அடிச்செல்லாம் பண்ண முடியாது. பல டைரக்டர்கள், பல தயாரிப்பாளர்கள், பல டிஸ்ட்ரிபியூட்டர்கள், கேஜி காம்ப்ளெக்ஸ் மாதிரி பல தியேட்டர் உரிமையாளர்கள் அந்த மருந்தை மேகத்தில் அடித்து இன்று அன்பு மழை என் காட்டில் பொழிந்து கொண்டிருக்கிறது.
சிறந்த படத்தை கொடுக்க காட்டு பசியுடன் காத்திருப்பதாக நடிகர் சிலம்பரசன் தெரிவித்துள்ளார். தனியார் நேர்காணலில் பேசிய அவர், நடித்துக் கொண்டிருக்கும் படங்களை தவிர புதிதாக எந்த படங்களிலும் ஒப்பந்தமாகவில்லை என தெரிவித்தார். நடிப்புக்கு தீனி போடும் படங்களை கொடுக்க பசியுடன் காத்திருப்பதாக கூறிய சிலம்பரசன், இதற்கு முன்னர் இதே மனநிலையில் இருந்தபோது மன்மதன் படத்தை இயக்கியதாக நினைவு கூர்ந்தார். ரஷ்ய படைகளை எதிர்த்து போரிடும் உக்ரைனுக்கு மேலும் 4000 கோடி ரூபாய்க்கும் அதிக மதிப்பிலான ஆயுத உதவிகளை வழங்க உள்ளதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. ராணுவ பயிற்சிக்கான நிதி, அதிநவீன ராக்கெட், வெடிமருந்துகள் ஆகியவை இதில் அடக்கம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டின் போது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினை சந்தித்து பேசிய பிரதமர் நரேந்திர மோடி, போருக்கான நேரம் இதுவல்ல என்று கூறினார். இதற்கு பதிலளித்து பேசிய ரஷ்ய அதிபர் புட்டின், உக்ரைனில் நடைபெறும் நிகழ்வுகள் விரைவில் முடிவுக்கு வர வேண்டும் என்றுதான் தாங்கள் விரும்புவதாக தெரிவித்தார். பெங்களூருவைச் சேர்ந்த 15 வயது சிறுவன் பிரணவ் ஆனந்த் செஸ் போட்டிகளில் கிராண்ட் மாஸ்டர் அந்தஸ்து பெற்றுள்ளார். எலோ ரேட்டிங்கில் 2500 புள்ளிகளை கடந்ததன் மூலம் பிரணவ் ஆனந்திற்கு கிராண்ட் மாஸ்டர் அங்கீகாரம் கிடைத்துள்ளது. இதன் மூலம் இந்தியாவின் 76வது கிராண்ட் மாஸ்டர் என்ற பெருமையை பிரணவ் ஆனந்த் பெற்றுள்ளார். தமிழகம் மற்றும் புதுவையில் அடுத்த 4 நாட்களுக்கு மிதமான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மேற்கு திசை காற்றின் வேக மாறுபாடு காரணமாக 20ஆம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுவையின் ஓரிரு இடங்களில் மிதமான மழை பெய்யும் என்று கூறப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். ஷாங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாட்டில் ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பிரதமர் மோடி சந்திப்பு. போருக்கான காலம் இதுவல்ல என மோடி பேச்சு. உக்ரைனில் இருந்து திரும்பிய மருத்துவ மாணவர்கள் இந்தியாவில் கல்வியை தொடர வாய்ப்பு ஏற்படுத்தி தர வேண்டும். பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். மின்கட்டண உயர்வை கண்டித்து அதிமுக சார்பில் ஆர்ப்பாட்டம். வரிகளை உயர்த்தி பொதுமக்கள் மீது சுமைகளை திமுக அரசு அதிகரித்துள்ளது என எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சனம். அம்பேத்கரும் மோடியும் என்ற புத்தகத்தை வெளியிட்டார் முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த். விழா அழைப்பிதழில் பெயர் இருந்தும் இசையமைப்பாளர் இளையராஜா பங்கேற்கவில்லை. புதுச்சேரியில் வேகமாக பரவி வரும் ஃப்ளூ காய்ச்சல் எதிரொலி. 1 முதல் 8ஆம் வகுப்பு வரை விடுமுறை அறிவிப்பு. இத்துடன் Podcast செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.